S.A. Chandrasekhar sir ஒரு காலகட்டத்தில், அதான் விஜய் வந்து 6 வயசாக இருக்கும்போதெல்லாம் ஒரு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு மிகப்பெரிய நடிகர். கரெக்டாக ஷூட்டிங் வந்து 4 மணிக்கு முடியும் சார். ரம்யா கிருஷ்ணன் மேடம் தான் ஒரு நாள் வந்து என்ன கேரவனூரில் இருந்தாங்க. 6:55 ரஜினி சார் வண்டி உள்ளே வரும்.
ம்.
ஓவர் நைட்டில் ஒரு கதை தோணிருக்கு. ரீ ரெக்கார்டிங்ல யாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னு கேளுங்க. ஏவிஎம் சரவணன் சார்லாம் ரீ ரெக்கார்டிங் உட்காந்துருப்பார். ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்றது, அப்புறமா கிளாப் அடிக்க கற்றுக் கொடுக்குறது, இதெல்லாம் கற்றுக் கொடுத்து இப்படி வந்த சங்கர் தான் மிகப்பெரிய ரேஞ்சில் பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் போய்
பிரம்மாண்டத்தின் உச்சம் இங்கேருந்து தான் ஆரம்பிச்சது. சார், ப்ரொடியூசருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச டேரக்டர் அப்படின்னா அந்த லிஸ்ட்லேயே ஃபஸ்ட்டில் வருது நீங்கள் மட்டும்தான். ஸோ எப்படி சார் ஒரு நாளைக்கு எவ்வளோ சீன் எடுப்பீங்க?
மேக்ஸிமம் 7 8 சீனு 10 சீன் கூட எடுத்துருப்போம்.
10 சீன் எடுப்பீங்களா?
அடி அடின்னு அடிப்போம்.
ஓ.
ஏன் அப்படின்னா ஒரு தடவை வந்து பூர்ணச்சந்திர ராவ் தெரியும் உங்களுக்கு, அமிதாப் பச்சன் மேனேஜரு, லக்ஷ்மி ப்ரொடக்ஷன்ஸ், நான் செக் பண்ணியிருந்தேன், அவர் தான் ப்ரொடியூசரு.
ம் ம் ஆ
அதிசய பிரேவி அவர் தான் ப்ரொடியூசரு. அப்பேற்பட்ட ஒரு பெரிய ப்ரொடியூசரு. அவருக்கு ஓவர் நைட்டில் ஒரு கதை தோணிருக்கு. அதை வந்து அவருடைய நண்பர் வந்து ஆபாவானந்த் சார், அவர் காலையில் வர சொல்லி அந்த லைனை சொல்லியிருக்கார். சொல்லிவிட்டு, இன்றைக்கி என்னங்க தேதி, இந்த தேதியிலேருந்து கரெக்டாக 30வது நாள் நான் ஃபஸ்ட் காப்பி பார்க்கணும். ஷூட்டிங்கும் முடிக்கணும், டப்பிங்கும் முடிக்கணும், எடிட்டிங்கும் முடிக்கணும், எல்லாம் பண்ணி அடுத்த மாதம் நான் வந்து ஃபஸ்ட் காப்பி பார்க்கணும். ஒரே மாதம் 30 நாளில் எனக்கு எல்லாமே தயாராகும்.
ம் ஆ வாய்.
இப்படி யார் தமிழில் பண்ணுவாங்க? அந்த டைரக்டர் பேரை சொல்லுங்கள், நான் அவரை கூப்பிட்டு படம் கொடுக்குறேன்னு.
ம்
அதுக்கு உடனே ஆபாவானந்த் சொல்லியிருக்காரு, சார் எந்த டவுட்டும் இல்லை சார், ஒரே ஒருத்தர் தான், செந்தில்நாதன் ஒருத்தர் இருக்கார் சார், அவரை இன்னைக்கு கூப்பிட்டு இதை சொல்லுங்கள். ஆனால் அவர் கையில் ஒரு 10 படம் இருக்குது, அவர் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக பண்ணுவாரான்னு அதை நீங்கள் முதல்ல கேட்டுக்கிட்டால் அவர் பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி என்னை உடனே கூப்பிட்டாங்க. ஐயோ பெரிய ப்ரொடியூசர் ஆச்சு அப்படின்ட்டு போனேன். போனோன்னே அவர் இந்த விஷயத்த சொன்னார். இன்றைக்கி இந்த தேதி செந்தில்நாதன், அடுத்த இன்றைக்கி 2ஆம் தேதி அப்படின்னா அடுத்த 2ஆம் தேதி நான் ஃபஸ்ட் காப்பி பார்க்கணும்.
ம்
அதை கதை சொல்கிறேன். அதுக்கு ஸ்க்ரீன் ப்ளேவும் பண்ணணும், இனிமேல் தான் நீங்கள் பண்ணணும். நான் கதை மட்டும் லைன் மட்டும் சொல்லுவேன்.
ம்
இதுக்கு திரைக்கதை பண்ணி, இதுக்கு வசனம் எழுதி, இதுக்கு ஷூட்டிங்கு தேர்வு பண்ணி, இதுக்கான ஆர்டிஸ்ட் எல்லாமே தேர்வு பண்ணி, நீங்கள் ஷூட்டிங் பண்ணி, அதுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணி, டப்பிங் பண்ணி, ரீகார்டிங் பண்ணி, மிக்சிங் பண்ணி ஃபஸ்ட் காப்பி காட்டணும்
லொக்கேஷனு இது கேட்கறக்கே ஒரு மாதம் ஆகிடுதுங்களே சார் ஷூட்டிங்.
அப்படின்னாரு. எனக்கா சார் எனக்கு ஒன்றும் இல்லை சார், என்னால் முடியும். ஆனால் கையில் வந்து 10 படம் இருக்குது, அவ்வளோ பேர் நீங்கள் கொஞ்சம் யாரும் இந்த ஒரு மாதம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் நான் ராத்திரி பகலும் உட்காந்து உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன் சார் அப்படின்னு.
ம் ம்
கரெக்டாக சார் அதே மாதிரி மாதம் 2ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க, 2ஆம் தேதி ஆரம்பித்ததை அடுத்த மாதம் அவர் சொன்னார் 2ஆம் தேதி பார்க்கணும் 30வது நாள்னு, 29வது நாளே ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டேன், காட்டிட்டேன்.
வா.
டே நைட்டு தான் சார், வேறு எதுவுமே கிடையாது. ஷூட்டிங் எடுத்துக்கிட்டே இருப்பேன், ஷூட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அங்கே பார்த்தா எடிட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும், நைட்டெல்லாம் எடிட்டிங்கு. அது அப்படியே ரீ ரெக்கார்டிங் போவோம். ரீ ரெக்கார்டிங்ல யாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னு கேளுங்க. ஏவிஎம் சரவணன் சார்லாம் ரீ ரெக்கார்டிங் உட்காந்துருப்பார். அவர் உட்காந்து ரீ ரெக்கார்டிங் பார்ப்பார், மியூசிக்லாம் கரெக்டாக போடுறாங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணி எல்லாம் அப்படியே டே நைட் அந்த படத்தை ஒர்க் பண்ணி, அந்த படத்துக்கு பேர் நாட்டை திருடாது. கரெக்டாக ரிலீஸ் ஆச்சு அந்த படம்.
ஓ!
அது ஜனகராஜ் சார் தான் ஹீரோ பண்ணார், சுமித்ரா மேடம், அவன் எல்லா மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாம் தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் தான் பண்ணார்.
ஓகே. ஓகே. ஓகே.
அப்படி நமக்கு என்னென்னா, தயாரிப்பாளர்கள் நம்மளை நம்பி வந்தாங்கன்னா, நம்மளை நம்பி காசு போட்டாங்கன்னா அவங்க ஒரு 10 காசு பார்க்கணும். அவங்களுக்கு அதில் ஒரு சின்ன லாபம் கிடைக்கணும், அதில் ஒரு சந்தோஷம் வரணும். நம்ம இல்லைன்னா கூட வேறு டைரக்டர்ஸ் வச்சாவது பண்ணுவாங்க, அவங்க ஒரு 10 படம் பண்ணுவாங்க.
ஆமா.
நான் இது வரைக்கும் பண்ண கன்சர்ன் சார், என் ஒரு படத்தோடு நிறுத்தியே இருக்க மாட்டேன். நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா, பட்டிக்காடு தம்பி அன்பாலயா பிரபாகரன் எடுத்தீங்கன்னா அவர் ஒரு 20 படம் பண்ணியிருப்பார்.
சார். வா!
நீங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஒரு 10 படம் 15 படம் எடுத்திருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி அந்த முதல் பட வாய்ப்பு வந்து, அந்த முதல் படம் இது வந்து அவங்களுக்கு அப்படி படம் பண்ண தோணிது.
ஷூர் சார். அதாவது உழைப்புல வந்து தர்மமும் உண்மையும் இருந்தால் மட்டும்தான் அப்படி ட்ராவல் பண்ண முடியும்.
நான் கண்டிப்பாக
ஸோ உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்? யார் இந்த தொழிலை வந்து கற்றுக் கொடுத்தது? என்ன இன்ஸ்பிரேஷன்? யார் வந்து ரோல் மாடல்?
எனக்கு முழுமையான இன்ஸ்பிரேஷன் வந்து SA. Chandrasekhar sir.
Okay.
Bhaskar சார்கிட்டே இருந்தேன், எம் பாஸ்கர் சார்கிட்டையும் இருந்தேன். ஆனால் ஒரு படம் 2 படம் அப்படி இருந்திருப்பேன். இவர்கிட்ட தான் நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
ஒரு 8 வருஷம் ட்ராவல் சார் இவர்கிட்ட, சந்திரசேகர் சார்கிட்ட.
ஓ! அவர்கிட்ட சந்திரசேகர் சார்கிட்ட ஒரு பர்ஃபெக்ட் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
அப்புறம் இல்லை சார், எல்லா விஷயத்துலையுமே பெர்ஃபெக்ட். அதாவது ஷூட்டிங் 7 மணிக்குன்னா 7 மணிக்கு ஆரம்பிச்சே ஆகணும், கரெக்டாக எல்லோரும் வந்தாகணும், ஆர்டிஸ்டெல்லாம் நிற்கணும்.
ஓ! ஓகே.
அது மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அதே மாதிரி கரெக்டாக முடிக்க போகிறோன்னாலும் அவன் 9 மணிக்கு முடியுதா, 9 மணிக்கு முடிச்சுட்டு பேக்கப் பண்ணுவார். சம்பள விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பார்.
ஓ!
பேசுவார், ஆனால் கொஞ்சம் கம்மியாக பேசுவார். நீங்கள் 10 ரூபா வாங்குறீங்க வெளியேன்னா அவர் 8 ரூபா தான் பேசுவார். ஆனால் அந்த 8 ரூபாயை கரெக்டாக கொடுத்துருவார். நாங்களாம் அவ்வளோ வருஷம் அசிஸ்டன்ட் இருந்தோன்னா காரணம் என்னென்னா, எனக்கு 1ஆம் தேதினா வாடகைக்கு பணம் கரெக்டாக கொடுத்துருவார்.
குடுத்துடலாம். ஓகே.
கரெக்டாக அங்கே உழ வச்சிடலாம், அதை அரிசி வாங்கலாம், அந்த அளவுக்கு இதுவாக இருப்பார், கரெக்டாக இருப்பார்.
<laughs> கரெக்ட்டா இருக்கும். ஓகே. நீங்க அப்ப வந்து அவரு விஜய் அண்ணன வந்து சின்ன வயசுல பார்க்கும்போது, இந்த குழந்தை தான் பிற்காலத்துல பெரிய நடிகர் ஆகப்போது, மக்கள் எல்லாரும் விரும்ப போறாங்க, நாட்ட ஆளப் போறாங்க, அவர் வந்து பொலிட்டிக்கல்ல வருவார் அப்படிங்கிறத கணிச்சீங்களா? இல்ல வந்து சரி நல்லா படிச்சுட்டு ஏதாவது கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போயிடுவாரு அப்படின்னு அந்த மாரி நினைச்சீங்களா?
நான் எதுவுமே நினைக்கல.
ஆ.
அவர் வெற்றியின் படத்துலலாம் வந்து வெற்றி வீட்டுக்கு ஒரு கண்ணிகளெல்லாம் சின்ன விஜயகாந்தா நடிக்கிறதுக்கு வருவார்.
ஓ!
நிறைய படம் பண்ணியிருக்காரு. சின்ன விஜயகாந்தா விஜய் தான் நடிப்பாங்க, வருவாப்புல.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அப்போ கூட நாங்கள் அதில் அந்த மாதிரிலாம் என்னங்க இவர் நடிகர் வருவாரோ அப்படி வருவார், அதான் அந்த கற்பனையெல்லாம் வந்ததே கிடையாது, நினச்சதும் இல்லை.
இல்ல.
நினச்சி பார்க்காத ஒரு வளர்ச்சி, அவருடைய கடின உழைப்பு.
ஓகே. இப்பெல்லாம் பார்த்தா அவங்க வந்து பேசுகிறாரா உங்க?
நல்லா பேசுவார். ஆனால் என்னென்னா கொஞ்சம் மரியாதை வந்துடும் அவருக்கு.
ஓகே.
டக்குன்னு அப்படின்னாரு, அங்கிள் நல்லா இருக்கீங்களா அங்கிள் அப்படின்னு.
<laughs>
நமக்கே அவர் பார்க்கும்போதே ஒரு பிரமிப்பாக இருக்கும். சரி, நம்ம பார்த்த அவ்வளோண்டு குழந்தை இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ச்சி அப்படின்னு.
ஓகே. இப்போ வந்திருக்காங்க. ஓகே. நம்ம இளைய தளபதி அண்ணா வந்து இப்போ வந்து பொலிட்டிக்கலில் வந்துட்டார். ஸோ அவர் வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சினிமாவை கூட ஸ்டாப் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நான் வந்து மக்களுக்காக நல்லது பண்ணணும்னு வந்திருக்காரு. அவருக்கு நீங்கள் ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா, ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அட்வைஸுன்றதை விட ஒரு 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு மிகப்பெரிய நடிகர், பெரிய ஒரு ரசிகர்களை இது பண்ணி வச்சுருக்காரு. இப்படி இருக்கும்போது அவர் வந்து வேண்டாம், எனக்கு வந்து சினிமா வேண்டாம், எனக்கு இந்த இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வர்றதுன்றது மிகப்பெரிய விஷயம்.
ம்.
யாருமே செய்ய மாட்டாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு வேர்ல்டில் யாரும் இல்லை, இதுக்கு முன்னாடி யாருமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. நம்ம மக்களுக்காக உழைக்கணும்னு மனசில் தோணி இருப்பார், அதுவே மிகப்பெரிய விஷயம் சார். ஹேட்ஸ் ஆஃப் உண்மையிலே அவர் தான்.
நம்ம சந்திரசேகர் சார்கிட்ட உங்களுக்கு வந்து மறக்க முடியாத ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
மறக்க முடியாத விஷயம்னா, இப்போ நான் அவரை இப்போ கூட ஒரு 2 நாள் முன்னாடி கூட நானும் அவரும் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ பார்க்குற SA. Chandrasekhar sir ஒரு காலகட்டத்தில், அதான் விஜய் வந்து 6 வயசாக இருக்கும்போதெல்லாம் நாங்கள் 2 பேரும் ஒரு டிவி ஷிஃப்ட்டில் தான் ஒன்றா போவோம். இங்கேருந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற PS Veerappa வீட்டுக்கு 2 பேரும் டிவி ஷிஃப்ட்டில் தான் போவோம்.
ம்.
அதை விட இன்னும் மறக்க முடியாதது அவங்க மருமக, அதாவது ஹரிசாருடைய ஒய்ஃபு, அவங்க நல்ல நேட்டிவிட்டியான அவங்க பொள்ளாச்சி வந்தவங்க, அருமையாக சமைப்பாங்க.
ம். ம்.
அவங்க டிஃபன் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நாங்கள் அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்ட காலம், சந்திரசேகர் சாரும் சரி, நாங்கள் எல்லாம் செந்தில் காலையில் 7 மணிக்கு டிஸ்கஷன் வச்சுக்கலாம்ப்பா, நாமா அப்போ தான்ப்பா டிஃபன் கிடைக்கும்.
<laughs>
அதெல்லாம் இப்போது நான் அவரை பார்க்கும்போது அதெல்லாம் எனக்கு அப்படியே ஞாபகத்தில் வரும். எப்படிலாம் இருந்த ஒரு அந்த இது கால மாற்றங்கள், இந்த சூழல்கள்லாம் எப்படி வந்து எல்லாம் போய் இன்றைக்கி அவர் வந்து அப்படி உட்கார்ந்துருக்கிறது பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஞாபகத்தில் வரும்.
நினைவுகள் அசை போடும்போது அப்படியே மறக்க முடியாத விஷயங்கள்.
அப்படியே. அதே மாதிரி பட்டணத்து ராஜாக்கள் பண்ணோம். அப்போ வந்து ஜெய்சங்கர் சார் அதில் ஒரு பெரிய கேரக்டர் பண்ணார்.
ம்.
அப்போது என்கிட்ட கேட்டார், எதில் வர்றீங்க அப்படின்னாரு. எதில் சார் வரோம் நாங்கள், டிவிஎஸ் வீட்டில் தான் வரோம் அப்படின்னு. உடனேங்க அந்த நிமிஷமே ஜெய்சங்கர் சார் அப்படியே கார் சாவி கொடுத்து இதை சந்திரசேகர் சார்கிட்ட கொடுங்க. அந்த நம்பர் எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்குது, 7121 ஃபியட்டு கார்.
அப்படி. ஓ!
கரெக்டாக சாவி கொடுத்து, நீங்கள் அது சார் நீங்கள் அப்படின்னா, நான் வீட்டிலேருந்து இன்னொரு கார் வர சொல்லி நான் போய்ப்பேன், நீங்கள் இன்றைக்கி வந்து போங்க அப்படின்னு.
வச்சுக்கவே கொடுத்துட்டாரா இல்லை நீங்கள் போயிட்டு ட்ராவலுக்காக?
இல்லை வாங்கி எடுத்துக்கோங்க, நீங்களே எடுத்துக்கன்ட்டார்.
ஓ!
அப்புறம் தான் டைரக்டர்ப்பா அது பணம் அப்படி இல்லை இல்லை, நீங்கள் எப்போ பணம் வருதோ அப்போ மெதுவாக கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, இப்போதைக்கு எனக்கு பணம் தேவை கிடையாது, நீங்கள் இந்த சாவியை பிடிங்க, நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க, இது உங்கள் car.
ம். ம். Super sir. Sir இப்போ நிறைய டைரக்டர்ஸ் இருக்காங்க. எந்த டைரக்டர்ஸ் வந்து இப்போ உங்கள் மைண்டில் டக்குன்னு இந்த டேரக்டர்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னா எந்த டேரக்டர்ஸ் இருக்காங்க?
மாரி செல்வராஜ்.
ஓகே.
இல்லை இப்போதைக்கு இப்போ இதில் நல்லா படங்கள் பண்ணிகிட்ருக்காரு.
ஓகே. உங்களுக்கு பழக்கமான ட்ராவல் பண்ணின டேரக்டர்ஸ் அப்போ அந்த நீங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்து இப்போ வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருப்பாங்க டேரக்டர்ஸ்.
இல்லை அதுனா சங்கர் தான் நம்ம சொல்லணும்.
ஆ.
தில்லைராஜன் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நாடக நடிகர்.
ம்.
அவர் ஒரு நாடகம் வந்து கலைவாணர் அரங்கத்தில் அரங்கேற்றம் பண்ணுறாரு.
ம்.
அதுக்கான இதை வந்து சந்திரசேகர் சாரை தலைமை தாங்கணும்னு சொன்னார். அதே மாதிரி தில்லைராஜன் என்கிட்ட சொன்னார், சார் இத்தனாம் தேதி சார் கொஞ்சம் கரெக்டாக கூப்பிட்டு வந்துருங்க சார், அவருடைய தலைமையில் தான் நாடகம் நடத்துகிறேன்னு. சரின்ட்டு நான் அன்றைக்கி தேதி வந்தப்போ சார் இந்த மாதிரி தில்லைராஜன் நாடகம் கலைவாணர் அரங்கத்தில் நம்ம ரெண்டு பேரும் போவோம் சார். சரிப்பா கிளம்பலாம்ப்பா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போயிட்டோம். போய் உட்காந்தோம். ஃபஸ்ட் ஹாஃப் போது நல்லா சிரிக்கிறார்.
ம்.
தில்லைராஜன் கூல்ட்ரிங்க்ஸு எடுத்துக்கிட்டு இன்டர்வலில் வந்து டைரக்டருக்கு கொடுத்தாரு. கொடுத்தோன்னா அவர் கேட்டார், இந்த நாடகத்துக்கு யார் வசனம் எழுதியிருக்கு? சங்கர்னு ஒரு பையன் சார் அப்படின்னாரு.
ம்.
இதோ கூப்பிட்றேன் சார் அந்த பையனை அப்படின்னு கூப்பிட்டார். ஏ சங்கர் இங்க வா. அவன் வந்தான். வந்தோடனே இவன் தான் சார் பண்ணேன். அப்போ ஒல்லியாக அப்படி இருந்தான். அப்போ செந்தில் பையனை ஞாபகம் வச்சுப்பா, நம்ம வந்து எப்பவுமே வந்து ஸ்க்ரீன் ப்ளேலாம் நல்லா பண்ணிவிடுவோம், ஆனால் காமெடி தான் நமக்கு கொஞ்சம் இடிக்கும் வராது. அதனால் இந்த பையனை காமெடி ட்ராக் மட்டும் எழுதுறதுக்கு வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னாரு.
ம்.
சரி சார் அப்படின்ட்டு உன் அட்ரஸ் கொடுப்பா அப்படின்ட்டு எழுதி வச்சுக்கிட்டேன். வசந்த ராகம்னு ஒரு படம், விஜயகாந்த் ஹீரோ.
ம்.
அந்த படத்துக்கு கதையெல்லாம் பண்ணிட்டோம், ஸ்க்ரீன் ப்ளே ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு காமெடி இருந்தால் நல்லாயிருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும், ஃபுல்லாக டைட்டாக போயிட்டுருக்கு, ஒரு காமெடி இருந்தால் நல்லா இருக்குங்கப்பா. அன்றைக்கி ஒரு பையனை நம்ம பார்த்தோமே செந்தில், இந்த கலைவாணர் சங்கர்னு ஒரு பையன் தான், தில்லைராஜா குரு. அந்த பையன் கூட உங்கள்கிட்ட அட்ரஸ் கொடுத்தான்னு வச்சுருக்காரு. நான் எதையுமே எல்லாமே பத்திரமா வச்சுருப்பேன்.
ம்.
உடனே நான் என்ன பண்ணேன், இருக்குது சார் அட்ரஸ் என்ன அப்படின்னா போய் அவனுக்கு ப்ரோக்ராம் சொல்லிப்பா, சாயந்தரம் வர சொல்ல அவனை அப்படின்னாரு. சரின்ட்டு நான் கார் எடுத்துகிட்டு போனேன். போனால் அங்கே அந்த லைன் வீட்டில் போய் கேட்டேன், இந்த அட்ரஸ் தான் கொடுத்தான், எங்கேங்க? நான் பக்கத்து வீடு தான் சார். அப்புறம் அவரே கதவு தட்டினார். அவர் பேர் சக்கரவர்த்தின்னு நினைக்கிறேன்.
ம்.
அவரே கதவு தட்டினார். கதவு தட்டினோன்னே திறந்தா இந்த பையன் சங்கர் வந்தோன்னே இந்த மாதிரி சந்திரசேகர் சார் உன்னை வந்து பாம்புக்குருவில் இத்தனை நம்பர் ரூம் 33ல் வர சொன்னார், வந்துருப்பானா? வந்துடுறேன் சார். அப்புறம் அந்த பையன் ஒரு 4 மணிக்கு சங்கர் வந்தாப்புல. வந்தோடனே டைரக்டரு அப்போ லைன் ஃபுல்லாக கதையை சொல்லிடுப்பா, சொல்லிவிட்டு அதுக்கு என்ன காமெடி எழுதணும்னு சொல்லு, எழுதுவாங்கள அப்படின்ட்டு அவர் ஏதோ ஒர்க்காக போயிட்டு அப்புறம் அவர் இந்த கதையை அப்படியே சொன்னோம். வசந்தராக கதையை அப்படியே சொன்னோன்னே அப்போ கதையை கேட்டாப்புல. கேட்டுட்டு எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காமெடி எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னாப்புல. அப்புறம் போயிட்டாப்புல ஒரு 2 நாள் கழிச்சு வந்தாப்புல வந்து இது மாதிரி ஒரு ட்ராக் அப்படின்னு ஒரு ட்ராக் சொன்னாப்புல. சொன்னோன்னே டைரக்டருக்கு அது பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குப்பா அப்படின்னா.
சார் ஷூட்டிங்க்கு வரலாமா அப்படின்னு. வாப்பா, இங்கே தான் ஷூட்டிங், அந்த இங்கே பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு சாலிகிராமத்தில் இருக்குது, அங்கே தான் ஷூட்டிங்கு, அங்கே வந்துடு அப்படின்னா.
ம்.
கோவை சரளா, ஒய்ஜி மகேந்திரா டைரக்டரே நடித்தார் அந்த கேரக்டரில்.
ஓ!
ரெண்டு பேரும் சேர்ந்து கோவை சரளாவை லவ் பண்ணுவாங்க. அதில் உண்மையான காதலன் யார் அப்படின்றதுல ஒரு போட்டி வரும். அந்த போட்டியில் ஜெயிச்சிருவார் சந்திரசேகர் சார். கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இப்படி ஒரு ட்ராக் எழுதியிருந்தேன்.
ஓகே.
அப்புறம் முதல் நாள் ஷூட்டிங்க்கு வந்தாப்புல எல்லாத்தையும் எழுதி டைலாக்லாம் எழுதி எடுத்துக்கிட்டு வந்தாப்புல வந்துட்டு அதுக்கப்புறம் டேரக்டர்கிட்ட போயிட்டு, சார் அப்படியே உங்கள்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்ந்துக்கிறாரு சார் அப்படின்னு.
ம்.
சரி இல்லைப்பா செந்தில் கேட்டுட்டு, செந்தில் வாப்பா அசிஸ்டன்ட் டேரக்டர் சேர்றேன்னா சேர்த்துக்குப்பா அப்படின்னு. ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்றது, அப்புறமா கிளாப் அடிக்க கற்றுக் கொடுக்குறது, இதெல்லாம் கற்றுக் கொடுத்து இப்படி வந்த சங்கர் தான் மிகப்பெரிய ரேஞ்சில் பிரம்மாண்டத்தின் உச்சத்தில் போய்
பிரம்மாண்டத்தின் உச்சம் இங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. கேப்டன் அவர்கள் வந்து டைரக்டரா இன்ட்ரோடியூஸ் பண்ணார். ஸோ உங்களை வந்து யார் ஆக்டராக இன்ட்ரோடியூஸ் பண்ணது?
சின்ன திரையில் வந்தது வந்து ரம்யா கிருஷ்ணன் மேடம் தான் ஒரு நாள் வந்து என்னை கூப்பிட்டாங்க. நான் சரி டைரக்ஷன் பண்ண தான் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு போனேன். கேரவன் உள்ளே இருந்தாங்க. உள்ளே போனோன்னே மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் நீங்கள் பண்ணணும் சார். நாங்கள் இல்லை வேணாம் மேடம், நான் பண்ணல,
நான் ஆக்ஷன் சொல்கிறதோட வச்சுக்கிறேன், ஆக்ஷனில் நான் பண்ணல அப்படின்றீங்களா?
வரல வேணாம் அப்படின்னேன். இல்லை இல்லை நீங்கள் இது பண்ணுங்க, பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து முடிவு பண்ணிங்க, இது எனக்காக இந்த ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் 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 டிசைட் பண்ணிங்கன்ட்டாங்க.
முடிவு பண்ணிக்கங்க.
ஆனால் சரின்னு பண்ணோன்னே பார்த்தா டெலிகாஸ்ட் ஆகுது சன் இதில் 8 மணி ஸ்லாட் வருது நைட்டு. முடிஞ்ச உடனே 8:30 மணிக்கெல்லாம் பார்த்தா ஃபாரின்லேருந்துலாம் சார் அப்படி பண்ணுறீங்க சார் இப்படி, ஆஹா இது என்னடா இவ்வளோ பெரிய புகழாக இருக்குதுன்னு.
இப்படி தெரிஞ்சதா நான் 20 வருஷத்துக்கு முன்னாடியே நடிகராக இருப்பேனே.
ஆமாம் சொன்ன மாதிரி அப்படின்னு இதுவானேன். ஆனால் நான் வந்து வெள்ளித்திரையில் வந்து சினிமாவில் வந்து நடிக்க வந்தது வந்து ஃபஸ்ட்டு பிகினிங்லேருந்தே ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நடிக்கணும்னு தான் வந்தேன்.
ஆ.
பாலச்சந்தர் சார் ஆஃபீஸ்லாம் போய் கேட்டிருக்கேன் சான்ஸ்லாம்.
ஆ.
அப்புறம் இது கிடைக்காதுன்னு தெரிஞ்சு பண்ணுங்க அசிஸ்டன்ட் டைரக்டராக மாறி அப்படி வந்துட்டோம்.
நடிகர்களை உருவாக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
வந்துட்டு இளவரசன் ஒரு படம், அது சரத்குமார் ஹீரோ, இவங்க சத்யா மூவிஸ். அப்போ வந்து RM Veerappan sir education minister, அவருடைய படம் டைரக்ஷன் பண்ணுறாங்க.
ம். ம்.
சத்யா மூவிஸில் பண்ணோன்னால எங்கள் அப்பா சத்யா மூவிஸில் எல்லா படமும் அவர் தான் எடிட்டர்.
ஓ.
அந்த மாதிரி ஒரு இதில் நம்ம போயிருக்கோம் அப்படின்னா சரி இது அப்புறம் கதையெல்லாம் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஹீரோ சரத்குமார், ஹீரோயின் சுகன்யா, கவுண்டமணி, செந்தில், வடிவேலு எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வில்லன் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல.
ம்.
நான் சார் வில்லன் ராதாரவி சார் இருக்கார், செந்தாமரை இருக்கார், அவர் இருக்கார், யாராவது ஒருத்தர் போடலாம் சார் வில்லனா அப்படின்னா, நீ தான்ப்பா வில்லன் சார்.
<laughs> இந்த பிஞ்சு முகத்துல எப்படி வில்லனத்தனத்தை பார்த்தீங்க அப்படின்னீங்களா?
குழந்தை உருவத்தில் ஒரு கொலைகாரனா அப்படின்னு. சார் இல்லை சார் நான் பண்ணல சார். ஏன்னா நடிக்கிறது நான் விஜயகாந்த் சாரை பார்ப்பேன், ஒரு ஒரு ஷாட்டுக்கும் இந்த வெட்லாத்து வச்சுப்பார். ஏன்னா இந்த மேக்கப் வந்து இந்த காலரில் ஒட்டக்கூடாதுன்னு அதெல்லாம் வச்சுப்பார்.
ம். ம்.
ஃபேன் போட்டுப்பாங்க, வேணா மேக்கப்லாம் அப்படியே இருக்கணும், அப்படி தலையெல்லாம் அப்படியே இருக்கணும், அப்பப்போ கண்ணாடி பார்த்துப்பாங்க, வாரி இதையெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து இருக்குமா. அதனால் சார் இதெல்லாம் எனக்கு ஒத்து வரா சார், நான் டேரக்டர் ஓடுவேன், ஓடியாருவேன், டைலாக் சொல்லுவேன், அவங்களுக்கு நடிப்பு எப்படின்னு சொல்லிக் கொடுப்பேன், இப்படிலாம் பண்ணிக்கினே இருப்பேன் சார். அதனால் எனக்கு இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது சார். இல்லை இல்லை நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் அதுக்கு கரெக்டான ஆள், நீங்கள் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அப்படி தான் சினிமாவில் நடிக்க வந்தேன்.
ஆக்டரா நீங்க?
இல்லைன்னா
ஆத்தாங்க ஆத்தா, ஓ லேடி காட்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் சரவணன் சார் வந்து ஏவிஎம் படத்தில் அவர் வந்து காமெடியான அந்த கவுண்டமணியோட போட்டார், அதை நீங்கள் பண்ணுங்கள் அந்த கேரக்டரை அப்படின்னாரு.
ஓகே. ஓகே.
இப்படி தான் ட்ராவல் ஆச்சு சின்ன சின்ன.
வந்துட்டு இப்போ சின்ன திரையில கலக்கிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன சீரியல் போயிட்டு இருக்கு சார்?
இப்போ முதல்ல இதுக்கு முன்னாடி நாயகின்னு ஒரு சீரியல் பண்ணேன் சார். குமரன் சார் தான் டைரக்டரு. அதுக்கு சன் டிவியில் சிறந்த நடிகர்னு அவார்டெல்லாம் கொடுத்துச்சு.
ஓகே.
இப்போ வந்து அன்பேவான்னு ஒரு சீரியல் சார் நைட்டு போயிட்டுருக்கு. பகலில் வந்து லக்ஷ்மின்னு ஒரு சீரியல், நைட்டு அன்பேவா, 2 சீரியல் போயிட்டுருக்கு
ஓகே. பகல்ல லக்ஷ்மி, நைட்ல அன்பேவா. சூப்பர் ஸ்டார் கூட ஏதாவது டிராவல் இருந்திருக்கா?
சார். நான் சிகப்பு மனிதன் படம் சார். அது வந்து என்னென்னா அந்த படம் வந்து ஃபுல்லாகவே நைட் எஃபெக்ட்.
ஓகே. ம்.
நைட்டில் தான் ரஜினி சார் வந்து போவார், கொலை பண்ணுவார், எல்லாமே நைட்லேயே தான் பண்ணுவார்.
ஆமாம்.
பகலில் பார்த்தா வாத்தியார் மாதிரி இருப்பார். நைட்டு வந்து மவுண்ட் ரோட்டில் தான் எடுக்க முடியும். ஏன்னா வேறு காலியான ரோட்லலாம் இருக்க முடியாது.
ம்.
அப்படி ஜன நடமாட்டம், இப்படியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிட்டி ரோடு தான் கதை அது.
ம்.
அதில் பண்ணோன்னா இங்கே மவுண்ட் ரோட்டில் தான் நீங்கள் பண்ண முடியும். மவுண்ட் ரோட்டில் நீங்கள் பண்ணால் ஒன்று அண்ணா ஃப்ளைஓவராண்ட பண்ணணும், அப்படி இல்லைன்னா 1000 விளக்கு அங்கே பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பீச் ரோடு, இப்படி தான் ஷூட்டிங் பண்ணிகிட்டே இருப்போம். நைட்டு ஷூட்டிங்னா மவுண்ட் ரோடுனா 11:30 மணிக்கு தான் கொடுப்பாங்க.
ஓ!
கரெக்டாக 4 மணிக்கெலாம் நீங்கள் போயிடணும்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் டிராஃபிக் வர ஆரம்பிச்சிடும். 4, 4:15க்கெலாம் நம்மளை அனுப்பிச்சிடுவாங்க போலீஸு.
ஓகே.
அப்படியான டைம் கொடுத்தனால இப்போ எங்கள் டைரக்டர் எப்படின்னா சந்திரசேகர் சார் 8 மணி ஆனால் தூங்கிடுவார். 1 கோடி ரூபா கொடுத்தா கூட முழிக்க மாட்டார்.
அப்ப இருந்தே.
அப்போ இருந்து அவருக்கு என்னன்னே தெரியாது, பயங்கர தூங்கிடுவார். இப்போ இதை எடுக்கணுன்னா எப்படி என்ன பண்ணுறது, செந்தில் நீங்கள் போய் பண்ணுங்கன்னுவார். இது இப்படி இப்படி பண்ணிக்கப்பா, இது இப்படி போய் பண்ணிக்கப்பான்னு சொல்லி கொடுத்துருவார். சரி நம்ம போய் அங்கே போய் பண்ணோம். அப்போது ஒரு நாள் 1000 விளக்கு பகுதியில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம். இவர் சேரில் உட்காந்துருக்காரு, போலீஸ் எல்லாம் ஃபுல்லாக சுற்றி நிற்கிது. அப்படியே உட்காந்து அப்படியே ஒரு மாதிரி சோகமாக பார்த்துக்கிட்டே இருக்கார். நான் என்ன தெரு கிட்டே போய் கூப்பிட போனேன், ஷார்ட் ரெடிங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட போனேன். கூப்பிட போனோன்னு அவர் முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு ஏதோ சோகமாக இருக்குது. என்னங்க இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு. அப்போ எங்கள் எதிரில் பாருங்கன்னு பார்த்தா ஒரு அம்மா வந்து குழந்தைய இடுப்பில் வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முஸ்லீம் வந்து அந்த பர்தா போட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க ரஜினி சார். 3 மணி வரைக்கும் பாருப்பா, நைட்டெல்லாம் முடிச்சுக்கிட்டு இப்படியே நின்றுக்கிட்டே குழந்தைய வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன எங்கள் அம்மா இல்லையேப்பா எனக்கு இதை பார்க்க என்ன பார்க்க அப்படின்னா கண் கலங்கிட்டார். நமக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு சார், விடுங்க சார் அப்படின்னு. எல்லாருமே அம்மா மாதிரி தானே சார், வாங்க சார் அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே வந்து பண்ணார். அது உண்மையாகவே மறக்க முடியாத ஒரு விஷயம்.
முடியாத ஒரு
இன்னொன்று என்னென்னா, நம்ம ஈஸியாக நினைக்கிறோம் சூப்பர் ஸ்டாரு அவருக்கு என்னப்பா சூப்பர் ஸ்டார். கரெக்டாக ஷூட்டிங் வந்து 4 மணிக்கு முடியும் சார். விடியகாலைல 4 மணிக்கு முடியும்.
அவர் கேட்பார், 4 மணிக்கு முடிஞ்சு கிளம்ப போகும்போது கேட்பார், காலையில் எத்தனை மணிக்கு, எத்தனை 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 மணிக்கு சார்? 7 மணிக்கு ஏவிஎம்மில் கோர்ட்டு செட்டு சார். ஆ சரி சரி. இப்போ 4 மணிக்கு முடிஞ்சவர் வீட்டுக்கு போயஸ் கார்டன் போகணும்னா நீங்கள் 15 நிமிஷம் கூட வைங்க, 4:15க்காவது போவார்.
ம். ம்.
அவர் மேக்கப்லாம் கலைச்சி படுக்க எப்படி 5 மணி ஆகிடும்.
ம்.
7 மணிக்கு வரணும்னா என்ன இதில் தூங்குவாங்க? ஒரு மணி நேரம் தான் தூங்க முடியும்.
ம்.
6 மணிக்கு மறுபடியும் எழுந்து மறுபடியும் குளித்து ஃப்ரெஷ் ஆகி மறுபடியும் கரெக்டாக சார் 6:55 ரஜினி சார் வண்டி உள்ளே வரும்.
ம். ம். ம்.
இப்போ அவர் சூப்பர் ஸ்டார் தான், நான் இப்போ 9 மணிக்கு வந்தானா 10 மணிக்கு வந்தானா அப்படி எதுவுமே இல்லையே.
ம்.
அதுதான் நினச்சோம். அந்த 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 பேஷன், அந்த இதுதான் அப்போ இருந்து அப்படியே இருக்கார்.
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி.
அதுதான் சார் இப்போ வரைக்கும் அவங்கள இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிறதுக்கு காரணம்.
ஓகே.
அந்த சின்சியாரிட்டிலாம் Day night நடிப்பார் சார்.
Super sir. ஓகே சார். இப்போ வந்து நீங்க வந்து நிறைய பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களோட லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க? யார் யாரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க?
இல்லை, இன்ட்ரோடியூஸ் பண்ணது நான் ஹீரோவாக இன்ட்ரோடியூஸ் பண்ணது வந்து முதல்ல வந்து சரத்குமார், ஆனந்த்ராஜ், அர்ஜுன்.
ஓகே. ஓ! ஆனந்தராஜ் சாரும்.
ஆமாம், ஆனந்த்ராஜ்
ஓகே. அவர வந்து வில்லனா இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்களா? ஹீரோவாவா?
ஹீரோவாக தான் பண்ணேன். இது எப்படி வந்துச்சுன்னா, சந்திரசேகர் சார் வீடு வந்து கிரகப்பிரவேசம்.
ஓகே. ஆ.
சரின்னு காலையில் நான் ஒரு 6:45க்கெல்லாம் போய் உட்காந்துட்டேன்.
ம்.
உட்காந்துட்டு அப்படியே ஒரு 7 மணிக்கு இது வரணும்னு ஓடிடணும். பார்த்தா பக்கத்தில் ஒருத்தர் வந்து உட்காந்தார். உட்காந்தோன்னா நான் பாட்டு கம் பேச வந்து அவர், சார் என் பேர் சரத்குமார் அப்படிங்களா அப்படின்னு. நான் வந்து தயாரிப்பாளர் சார், இப்போ கன்சியூம் டு நேரம்னு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன் சார், அதில் கார்த்திக் சார் இந்த ஹீரோ. அப்படின்னா, ஏன் நீங்களே ஹீரோ மாதிரி இருக்கீங்க, எதுக்கு கார்த்திக்கெல்லாம் ஹீரோ வச்சு படம்? சார் விளையாடாதீங்க சார், எனக்கு பெரிய பொண்ணெல்லாம் இருக்குது சார். ஐயோ அதெல்லாம் முகத்திலே தெரியல, நீ கல்யாணம் ஆனவ மாதிரியே தெரில, அப்புறம் என்ன பொண்ணு இருக்குது புள்ள இருக்குன்னு, அதெல்லாம் ஒன்றுமே முகத்தில் தெரில அப்படின்னேன். சார் அடுத்த படம் நீங்கள் டைரக்ஷன் பண்ணணும் சார் என்னுடைய படத்தை அப்படின்னாரு. நான் சொன்னேன், உன்னுடைய படத்தை நான் டைரக்ஷன் பண்ணுறேனோ இல்லையா, ஆனால் கண்டிப்பாக உன்னை நான் ஹீரோ வச்சு படம் எடுப்பேன் அப்படின்னு.
சூப்பரு.
சார் சார் காமெடி பண்ணாத சார், விளையாடாதீங்க சார். அதே மாதிரி அவரை பார்த்து ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும், கரெக்டாக அந்த பாடி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு கதை எனக்கு, பாலைவன பறவைகள் அப்படின்னு. அதில் 2 ஹீரோ வரும்போது இன்னொரு தம்பியை வர சொல்லணும் போது இந்த ஆனந்தராஜை வர சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா ஆனந்தராஜ் அதுக்கு முன்னாடியே என்கிட்ட எப்போ பார்த்தாலும் கேட்டுட்டு இருப்பாங்க, சார் என்ன சார் எங்களெல்லாம் கொஞ்சம் பார்க்க மாட்டேன்றீங்களே சார், பெரிய பெரிய அப்படியே போயிட்டுருக்கீங்களே சார். நான் இல்லையா இப்போ வரும், என் நேரம் வரும் கூப்பிடுவேன் அப்படின்னு. கரெக்டாக அதே மாதிரி ஆனந்தராஜை கூப்பிட்டு 2 பேருமே ஹீரோ வச்சு பண்ணோம். பாலைவன பறவைகள் 100 நாள்.
ஓ!
அது வந்து அப்படியே ஹிந்திலையும் பண்ணாங்க. இதை வந்து ரஜினி சார் இதில் ஹிந்தியில் பண்ணார் அந்த கேரக்டர் சரத்குமார், சரத் அவர் பிரகாஷ் பக்கோடியா.
ம். அப்படிங்களா? யார் டைரக்ட் பண்ணது? ஓகே.
அப்புறம் இந்த படம் எனக்கு 100 நாள் ஒன்றோடனே இதே காம்பினேஷன் தான் கேட்பாங்க ப்ரொடியூசர்ஸ், சார் இதே சரத்தும் ஆனந்தராஜ் காவல் நிலையம்னு பண்ணேன், அதுவும் 100 நாள் ஓடிச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் அடி அடின்னு அடித்தேன் சரத்தும் நானும் அப்படியே வந்தோம். நட்சத்திர நாயகன், இது தாண்டா சட்டம், தங்கமான அப்படியே ஒரு 6-7 படம் பண்ணோம்.
ஓ! அவரு கூடயே.
லைனாக அடி அடின்னு அடிச்சுன்னு வந்தோம்.
ஓ!
அதுக்கப்புறம் சார்? அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்னென்னா அவரும் பெரிய அந்த சூரியன்லாம் வந்து அவரும் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டார், பெரிய ஹீரோ ரேஞ்சுக்கு போயிட்டார். அப்புறம் அரசியல்லையும் போய் எம்பி எல்லாம் ஆனார். அவர் அப்படியே இது பண்ணார். ஆனால் இப்போ வரைக்கும் பழக்க வழக்கங்கள்ல மாறல.
ஓகே. நீங்கள் வந்து ஹீரோஸ் மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை ஹீரோயின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஹீரோயின்ஸ்னால் முதல் படமே இது வாணி விஸ்வநாத் தான், பூந்தோட்ட காவல்காரன்ல அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது.
ஓகே. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்த படங்கள்லாம் எந்தெந்த படங்கள் இது ரொம்ப மாறி இருக்கு, நான் எதிர்பார்த்த சினிமா இதானே, அது எந்தெந்த படங்கள்? ரொம்ப சூப்பர்ப்பா.
அதான் விடுதலை பார்த்தேன், கர்ணன் பார்த்தேன், அதை பார்க்கிங் பார்த்தேன், லவ்வர்ஸ் பார்த்தேன், அப்படி நிறைய இன்னும் எனக்கு இது இப்போ கூட பார்த்தேன்.
விடுதலை, அப்புறம் ஆ ஆ ஆ லவ் டுடே, லவ் டுடே
லவ் டுடே அது கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சுல அது. நான் லவ் டுடேலாம் பார்க்காம இருக்க முடியுமா சார்?
இல்லை சார், இப்போ லவ் டுடே.
அதை பார்த்துட்டேன். ஐயோ பார்க்காம இருக்க முடியுமா?
ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி மஞ்சுமேல் பாய்ஸ்.
மஞ்சுமல் பாய்ஸ்லாம் பார்த்தாச்சு, அதெல்லாம் முதல்ல பார்த்தாச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு Premalu பார்த்தாச்சு.
Premalu. ஓகே, சூப்பர். அப்டேட்டில் தான் இருக்கீங்க.
அப்புறம் மம்முட்டி சார் படம் கொஞ்சம் முன்னாடி வந்தது சார்.
ம்.
மம்முட்டி படம் வந்ததுன்னா என்ன பிரம்ம யுகமா, ஐயோ அது சார் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்திருக்காங்க, என்ன பிரமாதமாக இருக்கு.
சரி, அப்போ அப்டேட்டில் தான் இருக்கீங்க. Super sir.
பார்த்துக்கிட்டே
எனக்கு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணது, உங்கள்கிட்ட பேசுனது எல்லாமே எனக்கு அந்த காலத்துக்கு போயிட்டு அப்படியே கிளம்பி இந்த காலத்துக்கு வந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே அப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கொஸ்டின்ஸ் மனசுக்குள்ளே இருக்குது, கேட்கணும் கேட்கணும்னு சொல்லி மறுபடியும் சாரை நம்ம கூப்பிட்டு மறுபடியும் சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எந்தெந்த கேள்விகள் கேட்டிருந்துருக்கலாம், இந்தந்த கேள்விகள் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வந்து கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா sir? Thank you so much sir.
thank you, thank you sir, thank you.
தொடர்ந்து நீங்கள் வந்து ஆமாம்
பேசிக்கிட்டே இருந்தால் அவ்வளோதான், ஒரு 2 நாள் கூட பேசலாம். ஏன்னா அவ்வளோ ட்ராவல், அவ்வளோ அனுபவங்கள், இதனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நேரம் தான் இல்லை.
Yeah, thank you sir, thank you so much sir.
Okay sir, thank you sir, thank you, thank you.
நீங்கள் வந்ததுக்கு வந்து white horse சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும் நாங்கள் சொல்லிக்கிறோம்.